கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைக்கி நம்ம போக்க பார்க்க போகிற வேத வசனம் வெளிப்படுத்துதல் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும், இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். வெளிப்படுத்தும் விசேஷத்தில் முதல் அதிகாரத்தை என்ன கொண்டு சொல்கிறாங்கன்னா, இது தேவன் ஏ கடைசி காலம் சம்பவிக்க வேண்டியவைகளை அவருடைய அவருடைய குமாரனுக்கு இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தார், வெளி இயேசு கிறிஸ்து தூதனுக்கு வெளிப்படுத்தார், தூதன் யோவானுக்கு வெளிப்படுத்தார், யோவான் எழுதுகிற புஸ்தகத்தை நம்ம இன்னைக்கு படிக்கிறோம். ஸோ இந்த வெ வெளிப்படுத்துறது தான் உலகத்தில் ஆதியாகத்தில் உலகம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, மனுஷன் எப்படி ஆரம்பிக்கப்பட்டான், எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டான் எல்லாமே வந்துடும். இந்த வெளிப்படுத்தலில் கடைசி எண்ட் ஆஃப் டேஸ் இந்த உலகம் எப்படி இதாக போகுது, இப்போ ஆஃப்டர் that இந்த உலகத்தை முடிவுக்கு பிறகு என்ன எல்லாமே இருக்குது. ஸோ இந்த வெளிப்படுத்தல் விசேஷம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் இருக்கணும்னா இந்த வெளிப்படுத்தப்பட்ட அறிவு இருக்குமானால் கண்டிப்பாக நம்மளும் நம்மளோட குடும்பமும் கண்டிப்பாக ரட்சிக்கப்படுவோம், பரலோகத்துக்கு எதுவாக நம்ம செல்வோம். இதை வேதத்தில் இயேசு கிறிஸ்து கொடுத்த பிரதான வாக்குத்தத்தமே நித்திய ஜீவனை தருவேன் என்பது அவர் கொடுத்த கொடுத்த பிரதான வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிப்புனா வெளிப்படுத்தல படிப்போம், அதன் மூலமாக போவோம். ஸோ கிருபை செய்வாராக. ஆமென்.